ஆனா வந்து இவ்வளவு பெரிய மக்களுடைய சொத்தை, இந்தியாவினுடைய சொத்தை, 50 ஆண்டு காலமாக உருவாக்கப்பட்ட சொத்துக்களை ஒரு ஜஸ்ட் லைக் that வந்து அதானிக்கு கொடுத்திருக்கிற ஒரு போக்கு இருக்கு. அதனாலதான் வந்து இந்த மாதிரி விமான நிலையங்கள்ல வந்து நரேந்திர மோடி அரசு வந்து இன்வெஸ்ட் பண்றதுல கவனம் செலுத்துறாங்கிற நான் பகிரங்கமாவே குற்றம் சாட்டுறேன். சென்னைக்கு மட்டுமே 5600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நமது மாநில முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. நேர்ல போய் பார்த்து Prime Minister சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு நயா பைசா நமக்கு பணம் வந்து வர கிடையாது. நேற்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சி விமான நிலையத்தோட ஒரு புதிய முனையத்தை திறந்து வைத்திருக்கிறார். மகிழ்ச்சி. ஆனா இந்த திருச்சி ஏர்போர்ட் வந்து யாருக்காக திறக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நம்மளால கேட்காம இருக்க முடியல. ஏன்னா 2023 பிப்ரவரியிலேயே வந்து அடுத்து 25 விமான நிலையங்களை தனியார் மயமாக்குறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க மோடி அரசாங்கம். அதுல வந்து திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், தமிழகத்துல இந்த 3 விமான நிலையங்களும் இருக்கு. இதற்கு முன்னையே பார்த்தீங்கன்னா இந்த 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 பிரைவேட்டுங்கிறது யாரு அப்படின்னு நம்ம கேட்க வேண்டி இருக்குது. மிக நிச்சயமா இந்த திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை இந்த தமிழகத்தின் 3 விமான நிலையங்களும் நரேந்திர மோடி அவர்கள் நண்பரான அதானிக்கு கொடுக்கப்படாதுங்கிற உத்தரவாதத்தை வந்து நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க முடியுமாங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 ஏர்போர்ட் விமான நிலையங்களை வந்து Adani வசம் நரேந்திர மோடி அரசு ஒப்படைச்சிருக்காங்க. அதுல மும்பை, நவி மும்பை அதை இப்ப கட்டிட்டு இருக்காங்க. திருவனந்தபுரம், ஜெய்ப்பூர், லக்னோ, கவுகாத்தி, மங்களூர் இவையெல்லாம் வந்து இந்திய மக்களுடைய வரி பணத்தில் Congress ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட மிக முக்கியமான விமான நிலையங்கள். அதிக வருவாய் ஈட்டக்கூடிய, அதிக பயணிகளை எதிர்கொள்ளக்கூடிய, அதிக கார்கோ போற விமான நிலையங்கள். இந்த விமான நிலையங்கள் அனைத்தையுமே எந்த விதமான சட்டத்திட்டங்களையும் பின்பற்றாமல் ஒரு சிங்கிள் பிட்ரா Adani கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர்ல சாக்கடை கட்டணும்னா கூட வந்து நீங்க 10 டெண்டர் போட்டு தான் சாக்கடை கட்ட முடியுது. ஆனா வந்து இவ்வளவு பெரிய மக்களுடைய சொத்தை, இந்தியாவினுடைய சொத்தை, 50 ஆண்டு காலமாக உருவாக்கப்பட்ட சொத்துக்களை ஒரு ஜஸ்ட் லைக் that வந்து அதானிக்கு கொடுத்திருக்கிற ஒரு போக்கு இருக்கு. அதனாலதான் வந்து இந்த மாதிரி விமான நிலையங்கள்ல வந்து நரேந்திர மோடி அரசு வந்து இன்வெஸ்ட் பண்றதுல கவனம் செலுத்துறாங்கிற நான் பகிரங்கமாவே குற்றம் சாட்டுறேன்.
ஒரு நாட்டில் வந்து விமான நிலையங்களை உருவாக்குவது தவறு கிடையாது. ஒரு வளரும் நாடு மிக நிச்சயமாக வந்து விமான நிலையங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும், துறைமுகங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், தேசிய நெடுஞ்சாலைகள், மாநில நெடுஞ்சாலைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அதெல்லாம் ஒரு வளர்ச்சியின் ஒரு மிக முக்கியமான குறியீடு. பட் அதே நேரத்தில் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் வளர்ச்சி வேணும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கரூரையே எடுத்துங்க. கரூருக்கு வந்து ஸ்மார்ட் சிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவை. கரூர் வந்து இந்தியாவில் இருக்கிற 4வது பெரிய ஏற்றுமதி நகரம். இங்க நமக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு. மிக அதிக வரியை, மிக அதிக அந்நிய செலாவணியை ஈட்டி தருகிற ஒரு நகரமாக, ஒரு மாவட்டமாக நம்ம இருக்கோம். ஆனா கரூருக்கு வந்து ஸ்மார்ட் சிட்டி கொடுக்காம ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நரேந்திர மோடி அரசு செய்திருக்கிறது. ஒரு அவ்வளவு பெரிய நகரம் ஒரு சாக்கடை பிரச்சனை, சாலை வசதி பிரச்சனைகளை இன்னும் எதிர்கொண்டிருக்குது. ஆனா ஸ்மார்ட் சிட்டியை கரூருக்கு நரேந்திர மோடி அவர்கள் அரசாங்கம் கொடுத்திருந்தா இங்க இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையுமே இந்த 10 ஆண்டுகள்ல நம்ம தீர்த்திருக்க முடியும். ஆனா தொடர்ந்து இந்த மாதிரியான துரோகத்தை கரூருக்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கும் நரேந்திர மோடி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. 2024 அனைவருக்கும் வீடு அப்படின்னு ஒரு திட்டத்தை முன் வச்சாங்க. இன்னைக்கு வந்து சாதாரணமா வந்து Congress ஆட்சி காலத்துல IAY Indira Gandhi வீட்டு வசதி திட்டம்ங்கிற பேர்ல வீடுகள் கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய பிரச்சாரமாக கூட Congress முன்னெடுத்தது கிடையாது. இன்னைக்கு வந்து சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு அவர் நகர்ப்புறமா இருக்கட்டும் இல்ல கிராமப்புறங்களா இருக்கிற ஒரு வீடு வந்து 3 வருஷம் ஆகுது. அவாஸ் பிளஸ் போர்ட்டலை இன்னைக்கு ஓபன் பண்ண காணோம். அதே மாதிரி நகர்ப்புறங்கள்ல ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதியில கட்டப்பட்ட வீடுகளுக்கு நிதி ஒதுக்கீடே இல்லாம ஒரு சாதாரண ஏழை மக்கள் 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா போட்டு ஒரு எளிய வீட்டை கட்டிட்டு அதற்கு வந்து மோடி அரசாங்கம் நிதி கொடுக்காம இன்னைக்கும் வந்து அவங்க வந்து பேரூராட்சி அலுவலகங்களுக்கு அலைந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது இந்த மாதிரி ஒரு சாதாரண மக்களுக்கு ஒரு வீடு கட்ட நிதி ஒதுக்காத ஒரு அரசாங்கம். உள்ளாட்சி அமைப்புகள், இப்ப நீங்க நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் கரூர், சென்னை மாதிரி நகரங்களா இருந்தாலும் சரி, இல்ல கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள், உள்ளாட்சி அமைப்புகளுக்குன்னு ஒரு பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம்னு Congress ஆட்சியில வச்சிருப்பாங்க. அந்த அமைச்சகத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் யூனியன் பட்ஜெட்ல நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அந்த நிதி வந்து நீங்க நகர்ப்புறம் கரூர் மாதிரி முதல்ல நம்ம நகராட்சியா இருந்து இப்ப மாநகராட்சி ஆயிருக்கும். மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளுக்கு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அதே போல ஊராட்சிகளுக்கு கிராமப்புற பஞ்சாயத்து ராஜின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த ஒரு மாதத்துல உள்ள பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மூடப்பட்டு விட்டது. அந்த பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகத்தை நீங்க வந்து ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகத்தோட சேர்த்தி அந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகத்துக்கும் நிதி ஒதுக்கீடு குறைக்கிறாங்க. உதாரணமா 100 நாள் வேலை திட்டம் கிட்டத்தட்ட வந்து 17 கோடி மக்கள் இந்தியா முழுக்க வந்து பயன்பெறாங்க. உலகிலேயே மிக சிறந்த வறுமை ஒழிப்பு திட்டமாக அது கருதப்படுகிறது. அது Congress ஆட்சியில கொண்டு வந்த திட்டம். நீங்க பாத்தீங்கன்னா 2,72,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யணும். ஆனா வெறும் 60,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து தீபாவளிக்கு முன்னே நம்ம ஏற்கனவே பேசணும், 12 வாரங்கள் சம்பளம் வரல. அப்புறம் போய் நாங்கெல்லாம் போராடி முதலமைச்சர் கடிதம் எழுதி அந்த சம்பளத்தை போராடி கொண்டு வந்தோம். இப்ப திருப்பியும் 8 வாரங்களுக்கு சம்பளம் கிடையாது. இந்த மாதிரி சாதாரண ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் சாதாரண ஏழை எளிய மக்களின் அடிப்படை தேவைகளுக்கும் கிராமப்புறங்களின் நகர்ப்புறங்களின் கட்டமைப்புகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யாம 10 ஆண்டுகளாக எந்த நிதி ஒதுக்கீடுமே செய்யாத ஒரு அரசாங்கமாக நரேந்திர மோடி அரசாங்கம் இருக்கு. நம்ம பார்த்தோம் வெள்ளத்துல நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாரு நேத்து பேசுறப்ப, நாங்க வந்து வெள்ளம் பாதித்த போது தமிழ்நாடு அரசாங்கத்துடன் உறுதுணையாக நின்றோம் அப்படின்னு. உறுதுணையா வாய் வார்த்தையில யார் வேணாலும் நிக்கலாம். தமிழ்நாடே மிதந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு பெரிய சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள். சென்னைக்கு மட்டுமே 5600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நமது மாநில முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. நேர்ல போய் பார்த்து Prime Minister சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு நயா பைசா நமக்கு பணம் வந்து வர கிடையாது. அதே போல அதற்கப்புறம் தென் மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதக்குது. நீங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரொம்ப ஒரு நான் இப்ப இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு வருத்தப்படுறேன்.